மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
வணக்கம். congress கட்சியில் சசி தரூரினுடைய மிகப்பெரிய பிரச்சனைகள் இன்று உற்று பார்க்கப்படுகிறது. அவர் வெளிநாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டாலும் கூட தற்போது congress கமிட்டி திடீரென்று ஒரு கூட்டம் கூட்டியிருக்கிறது. சோனியா காந்தியினுடைய வசதியில் தான் அந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது. இதில் சசி தரூருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் வெளிநாட்டில் இருக்கிறார் என்பது நமக்கு தெரியும். அதனால் அந்த அந்த கூட்டத்தில் அவர் பங்கேற்கவில்லை. ஆனால் சசி தரூரை விமர்சித்து கேரளாவுடைய congress தலைவர்கள் பல பேர் தற்போது முன்னிறங்கி வந்திருக்கிறார்கள். இருந்தாலும் கூட தலைமைதான் சசி தரூரின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், தலைமைதான் அதாவது காங்கிரசினுடைய மத்திய தலைமைதான் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அவருடைய போக்கு சரியில்லை என்றும், சில நாட்களாக அவருடைய போக்கு பாஜகவில் சென்று விடுவாரோ என்கின்ற போக்காக இருக்கிறது என்றும் பல பேர் எதிர்த்து வருகிறார்கள். சசி தரூருடைய பேச்சாகட்டும், தற்போது பாஜக சசி தரூருக்கு அளிக்கக்கூடிய சில நிபந்தனைகள், சில விதிமுறைகள், அவருக்கு சாதகமான விஷயங்கள் போன்றவைகள் பயானமாக இருக்கிறது என்றும், அது நேரிட்டு நடந்துவிட்டால் கண்டிப்பாக சசி தரூர் அவர்கள் பாஜகவில் செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்றும் தற்போது congress கட்சியினராலே கூறப்படுகிறது. இருந்தாலும் கூட கேரளாவினுடைய தலைமை வி டி சதீசன் போன்றவர்கள் தலைமை மத்திய தலைமை என்ன முடிவெடுக்கிறதோ அதன் பின்னால் தான் நாங்கள் நிற்போம் என்றும், தற்போது யாரும் சசி தரூரை பற்றி எந்த ஒரு விமர்சனங்களும் முன்வைக்க கூடாது என்று தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறார். சோனியா காந்தி திடீரென்று இந்த அவசர கூட்டம் ஏன் கூட்டினார்? அதுவும் சசி தரூருடைய இந்த பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அவர் வெளிநாட்டில் இருக்கிறார் என்று தெரிந்துதான் இந்த கூட்டங்கள் கூட்டப்பட்டிருக்கிறது என்று அனைவருக்கும் தெரியும். இருந்தாலும் கூட இந்த விரிசல் எத்தனை நாட்களுக்கு நீண்டு போகும், எப்போது இதற்கு முடிவெடுக்கப் போகிறார்கள் மத்திய தலைமை என்ற கேள்விக்குறிகள் இருக்கின்றன. சசி தரூர் உண்மையிலேயே congress கட்சியில் நிலை நிற்பாரா என்கிறதே தற்போது கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏற்கனவே பல விவாதங்களில் ஈடுபட்டு தேர்தல் முடிவடைந்த தேர்தல் முடிவுகளின் போதும் சரி, சசி தரூருடைய சில அறிக்கைகள், அதாவது பாஜகவிற்கு நேரான அறிக்கைகள் மூலமாக பாஜக இவருக்கு சாதகமாக நடந்து கொண்டது, இவரை ஒரு குழு மத்திய குழுவில் சேர்த்தது போன்ற விஷயங்கள் அனைத்தும் வாசித்து பார்த்தால் கண்டிப்பாக கூற வேண்டும், சசி தரூரினுடைய பின்னால் யாரோ இருக்கிறார்கள், எதற்காகவும் அவர் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார், கண்டிப்பாக பாஜகவில் சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதா என்ற கேள்வியும் இருக்கிறது. இதேதான் காங்கிரஸில் இருக்கக்கூடிய பல உட்கட்சி தலைவர்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என்னவாக இருந்தாலும் மத்திய தலைமை முடிவெடுக்கும் என்றும், இந்த கூட்டத்தில் rahul gandhi, மல்லிகார்ஜுன கார்கே, சோனியா காந்தி, ஜெயராம் ரமேஷ் போன்ற முக்கிய தலைவர்கள் பங்கு பெற்றிருந்தார்கள் என்று அனைவராலும் கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். சசி தரூர் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா? சசி தரூரை கட்சியிலிருந்து நீக்குவார்களா? அல்லது சசி தரூர் பாஜகவில் சென்று சேர்வாரா என்கின்ற பல கேள்விகள் அரசியலில் தற்போது மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.